வணக்கங்க, எப்படிங்க இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உன் பிள்ளை, உன் பெண் உனக்கு எதிரியாகும் தருவாய் எப்பொழுது என்று நீ எத்தனிக்கிறாயா? நீ அவனுக்கு மற்றவர்களிடம் எதிரியாக நீ மாறி எனக்காக நீ போராடு என்று சொல்லும் பொழுது அவன் அவனை அறியாமல் அவளை அறியாமல் உனக்கே குழி தோண்டி எதிர்காலத்தில் உனக்கும் எதிரியாகிறான் என்பதே பொருளாகும். நிச்சயமாக புரிந்து கொள்ளுங்கள் தந்தைகளே, தாய்மார்களே. உங்களுக்குள் இருக்கும் விரோதத்தை நீங்களே நேரடியாக அதில் அந்த விரோதத்தை காட்டுங்கள். உங்கள் பிள்ளைகள் மூலமாக நீங்கள் அந்த விரோதத்தை கொட்டினால் நிச்சயமாக அந்த பிள்ளை ஆணோ பெண்ணோ மறுபடியும் அந்த விரோதத்தை உங்கள் மீதே காட்டி உங்களை அனாதையாக்கிவிடும். இது கர்மா என்று சொல்வதா? எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை. இது இயற்கையின் யதார்த்தம். புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் செய்தது உங்களுக்கே திரும்பி வரும் என்பதை இயற்கை நமக்கு அளித்த.